Sri Kottai Kala Bhairavar Thirumayam. நாம் இப்பொழுது ஸ்ரீ கோட்டை கால பைரவரை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னர் நமது சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். எழில் பொங்கும் மாலை பொழுதில் நாம் ஒரு நாள் கோட்டை பைரவரை பார்க்க சென்றிருந்தோம். அப்பொழுது திருமயம் சத்தியகிரிநாதர், சத்தியமூர்த்தி பெருமாள், சத்தியகிரீஸ்வரர் என்று வைணவ கோவிலும் சைவ கோவிலும் அங்கு உள்ளதாக அறிந்தோம். இந்த மலை திரு மெய்யமலை என்றும் கூறுவர். நாம் அந்த மலையைத்தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் பார்க்கும் சாலை தான் ஸ்ரீ கோட்டை காலபைரவர் சன்னதிக்கு செல்லும் வழியாகும். இது சிவன் கோவிலுக்கு காவல் தெய்வம் காலபைரவர். இக்கோவில் காலபைரவர் வடக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நாம் இப்பொழுது அவரை வணங்கி பார்த்து கொண்டு உள்ளோம். அனைவருக்கும் இது முக்கிய வெற்றியை கொடுக்கும் தெய்வமாக கருதப்படுகிறது. அதனால்தான் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை இங்கு வந்து நைவேத்தியம் செய்வதும் நீ தீபம் ஏற்றுவதும் வழக்கமாக உள்ளது என்பதை நாம் இப்பொழுது அறிய முடிகிறது. நினைத்த காரிய சித்தியை அளிப்பவர். இவருக்கு வடமாலை, நெய், தேங்காய், இளநீர், பூசணிக்காய், எலுமிச்சம்பழ மாலை ஆகியவற்றை வைத்து வழிபடலாம். சைவத்தை பின்பற்றுபவர்கள் ஓம் நமச்சிவாய என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். அதே போன்று வைணவத்தை பின்பற்றுபவர்கள் ஓம் நமோ நாராயணா என்று பக்தியோடு பதிவிடவும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது மிகவும் நமக்கு உபயோகமாக இருக்கும் என்ற ஒரு நல்ல கருத்தினை நாம் இங்கே உங்களுக்கு எடுத்து கூற விரும்புகிறோம். நன்றி, வணக்கம். Sri Balaji Bhakti subscribe, click bell button, like and share.